உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகிறார்கள், அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட முக்கிய குறிப்பு என்னவென்றால், ஓம் வக்ரதுண்டாய ஹீம் என்பதுதான் சடாட்சர மந்திரம். இந்த மந்திரத்தை யார் ஒருவர் உச்சரித்து விநாயகரை வணங்கினாலும் பகைவரை எளிதாக வென்றுவிடலாம். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலைநிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான அதிசயங்கள், அற்புதங்கள், ஆனந்த நிலை தொடர்ந்து வாழ்க்கையிலே வரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் ஆனி ஒன்பதாவது நாள். இன்றைய விசேஷம் பிரதோஷம், சிவராத்திரி, சிதம்பர நடராஜ பெருமான் விழா தொடக்கம், திருத்தணி முருகன் தெப்பம், நந்தீஸ்வர வழிபாடு நன்று, திரியோதசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு ஒன்று முப்பதிலிருந்து இரண்டு முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை, குளிகை மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, திதி திரியோதசி இரவு ஒன்பது ஆறு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் கிருத்திகை மதியம் இரண்டு பதினெட்டு வரை. யோகம் மரண அமிர்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி thulam ராசி.
சந்திராஷ்டம் பெறுகின்ற நட்சத்திரங்கள் சித்திரை சுவாதி. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சம்பாதிக்கும் திறன் அதிகரிக்க பரிகாரம். அருள் இல்லாருக்கு அவ்வுலகு இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகு இல்லை. பணம் பத்தும் செய்யும், செல்வத்தை பெறாதவர் வாழ்க்கை அடிக்கடி இடம் மாறும், நிலையடை. நேர்மையுடன் பணம் சம்பாதிக்கும் திறனை எல்லோருக்கும் எல்லா கிரகங்களும் தருவது இல்லை. முற்பிறவியின் பலனால் ஒருவருக்கு ஜாதகம் நல்ல முறையில் அமைந்துவிடும். சூரிய பகவான் ஒருவரது ஜாதகத்திலே லக்னத்திற்கு மூன்று, ஆறு, பத்து, பதினொன்னு ஆகிய இடங்களில் அமர்ந்திருந்தார். அந்த ஜாதக ஜீவன யோகம் இயற்கையாகவே அமைய பெற்ற அவர் பணத்தை சர்வசாதாரணமாய் சம்பாதிப்பார். பணம் பண்ணும் வித்தையை அறிந்தவர். இது போன்ற ஜாதகம் அமையாதவர்கள் பொருளாதாரத்திலே ஏற்ற இறக்கத்தை காண்பார். அவர்கள் செல்வ சீமானாக மாறாவிட்டாலும் அவர்களது மனைவி மக்கள் நியாயமான முறையில் வாழ வைக்க வேண்டிய கட்டாயம் உள்ளது. வாழ்க்கை துணிச்சலோடு நியாயத்தோடு கடந்திட எளிய பரிகாரத்தை செய்தார் அது பொருளாதாரத்தை உயர்த்தி கொடுக்கும். முதலாவது பரிகாரம், அபயகுரலுக்கு உடனே வந்து உதவும் கடவுள் யார் என்றால் கிருஷ்ண பகவான் மட்டுமே. நம்பினோருக்கு பொருளாதாரத்தை உயர்த்தி காட்டுவார். எனவே உழைக்கும் வர்க்கம் சரியான சம்பாத்தியம் இல்லாமல் இருந்தால் மனம் தளராமல் இருபத்தி ஏழு சனிக்கிழமைகள் அருகில் உள்ள பெருமாள் ஆலயம் அல்லது கிருஷ்ணர் ஆலயத்திற்கு சென்று நெய் விளக்கு ஏற்றி தரிசித்து வாருங்கள். ஏதாவது ஒரு வகையிலே பெருமாள் பொருளாதாரத்தை உயர்த்தி கொடுப்பார். நடக்காத காரியத்தையும் நடத்தி தருவார். ஒரு அன்பர் தனது மகனது வெளிநாட்டு பயணத்திற்கு கடன் கேட்டு கிடைக்கவில்லை. அவர் இருபத்தி ஏழு வாரங்கள் பெருமாள் ஆலயம் சென்று விளக்கேற்றினார். வெளிநாட்டில் இருந்து வந்த ஒருவர் அவர் மகனை விசாவுடன் செலவு இல்லாமல் அழைத்து சென்றார். அவர்கள் இப்பொழுது ஒன்பது வீடுகளுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கின்றார். இரண்டாவது பரிகாரம், ஆலயம் சென்று தரிசிக்க முடியாது தினசரி காலையில் பசுமாட்டை தொட்டு வணங்குங்கள். வாளையும் தொட்டு வணங்க தவறாதீர்கள். நீங்கள் செய்யும் தொழிலில் நிறைய லாபம் வரும். நம்பினோர் கெடுவதில்லை. இந்த பதிவு யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன்.
நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே பத்தாவது பாவம் ஜீவனஸ்தானம், உத்தியோகஸ்தானம், வியாபாரஸ்தானம், தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற இந்த ஸ்தானத்திலே லக்கண வாரியாக நாம் இப்பொழுது பலாபலன்களை தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். அதிலே இன்றைய தினம் மகர லக்னத்தை உடையவர்களுக்கு பத்துக்கு உரிய சுக்கிரன் பலம் பெற்றால் அவருடைய தசா நடப்பிலே அற்புதமான பலன்கள் உண்டாகும். பலம் குறைந்தால் அந்த அளவுக்கு நற்பலன் கிடைக்கும். மகர லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு பத்துக்குரிய சுக்கிரன் மகரத்திலே வீற்றிருந்தால் கலைத்துறையில் அதிக அளவிற்கு ஆர்வம் காட்டுகிறார். அழகு சாதன பொருள், வாகனம், நகை வியாபாரம், விவசாயம், பண்ணை, வாகனங்களை வைத்து வியாபாரம், திரைப்படத்துறை, தொலைக்காட்சி துறை ஈடுபட வைப்பார். அரசு துறை, தூர்தர்ஷன், ரயில்வே இவற்றில் உயர் பதவியாக இருப்பார். இரண்டாவது இடம் மகர லக்னத்திற்கு பத்துக்கு உரியவர் சுக்கிரன் இரண்டாவது இடமாக இருக்கின்ற அந்த கும்பத்திலே வீற்றிருந்தார். எந்த தொழிலை செய்தாலும் நிறையவே சம்பாதிப்பார். வீட்டை அழகுபடுத்துதல், இன்டீரியர் டெக்கரேஷன், திரைப்பட கலைஞராகவும், குறிப்பாக ஒளிப்பதிவு பதிவாராகவும், பண்ணையும் வைக்க வைக்கலாம். கடுமையாக உழைத்தால் பொருளை ஈட்ட முடியும். மகர லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு மூன்றாவது இடமாய் திகழுகின்ற மீனத்திலே சுக்கிரன் உச்சம் பெற்று இருந்தார். சொந்த தொழில் செய்தால் உயர்வான பலன்களை ஜாதகர் பெறுவீர். வெளிநாட்டிற்கு சென்று வேலை பார்த்தல், வங்கி நிதி நிறுவனம், விவசாயம், பண்ணை, ஆன்மீக பொருள் வாங்கி வெளிநாடுகளுக்கு விற்பீர். மகர லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு பத்துக்குரிய சுக்கிரன் நான்காவது இடம் என்று சொல்லப்படுகின்ற மேஷத்திலே இருந்தார். மருந்து கடை, ஒரு சிலருக்கு மருத்துவராய், இன்டீரியர் டெக்கரேஷன், மின் வாரியம், தொலைபேசி, இவர்கள் டிராவல்ஸ் தொழில், கம்ப்யூட்டர் கல்வி கற்றுக் கொடுக்கலாம். குளிர்சாதன கருவி, எந்த தொழில் ஈடுபட்டாலும் சிறப்பாக இருப்பார். மகர லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு பத்துக்குரிய சுக்கிரன் ஐந்திலே வீற்றிருந்தார், அதாவது ரிஷபத்தில். திரைப்படத்துறையில் பல சாதனைகள் புரிவார். கலைஞர்கள், இசையமைப்பாளர்கள், ஓவியம், கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ், ஒப்பனை கலைஞர்கள் திறமை உள்ளவராய் இருப்பார். அற்புதமான இடம், பணமும் புகழும் கிடைக்கும். ஆறாவது இடமாய் திகழுகின்ற மகர லக்னத்திற்கு மிதுனத்திலே பத்துக்குரிய சுக்கிரன் வீற்றிருந்தால் கவிஞர்கள், திரைக்கதை வசனம், ஒப்பனை கலைஞர்கள், நாட்டிய கலைஞர்கள், சொந்த தொழில் கூடாது, கடன் உண்டாகும். ஏழாவது இடம் என்று வர்ணிக்கப்படுகின்ற மகர லக்னத்திற்கு கடக ராசி, அந்த இடத்திலே பத்துக்குரிய சுக்கிரன் வீற்றிருந்தால் வெளிநாட்டு தொடர்பு உண்டாகும். ஏற்றுமதி தொழில், ஒரு சிலருக்கு வெளிநாடுகளில் வேலை பார்ப்பு. பெண்களை கவரக்கூடிய ஐஸ்கிரீம், பால் வியாபாரம், புஷ்பம், மினரல் வாட்டர், ஒரு சிலர் திரைப்படத்துறையிலே கதான கதாசிரியர்களாகவும் தொலைக்காட்சி தொடர் தயாரிப்பாளர்களும் இருப்பார். மகர லக்னத்துக்கு எட்டுக்கு உரியவர், எட்டுக்கு உரிய இடம் எதுவென்றால் simmam. அந்த சிம்மத்திலே பத்துக்குரிய சுக்கிரன் வீற்றிருந்தார். நிரந்தரமாக எந்த வேலையிலும் இருக்க முடியாது. அடிக்கடி தொழிலை மாற்றுவீர். சொந்த தொழில் பலன் இல்லை. அரசியலில் ஈடுபடலாம். இங்கு சூரியன் ஆட்சி பெற்றால் எம்எல்ஏ பதவியில் கூட இருக்க முடியும். ஒன்பதாவது இடம் மகர லக்னத்திற்கு ஒன்பது கூறியவர் யார் என்றால் அந்த இடம் கன்னியா ராசி. அதிலே பத்துக்குரிய சுக்கிரன் வீற்றிருந்தால் சொந்தமாக கல்வி கூடங்களை கட்டி சிறப்பாய் வாழ்வீர்கள். பேராசிரியர்களாக இருப்பீர்கள். முன்னோர்கள் செய்த தொழிலை செய்யலாம். கவிஞர், கம்ப்யூட்டர், ஜோதிடம், கமிஷன் ஏஜென்ட் போன்றவைகள் அமையும். மகர லக்னத்துக்கு பத்துக்கு உரியவரான பத்தாவது இடம் துலாமிலே சுக்கிரன் இருந்தால் பெரிய தொழில் அதிபராய் விளங்குவார். கலை நயம் மிக்க தொழில் செய்வார். கலை தொழில், திரைப்படம், தொலைக்காட்சி, ஆடம்பர பொருட்கள், வாசனை திரவியம், பெண்களை கவரக்கூடிய பொருட்கள், பியூட்டி பார்லர், ஒப்பனை கலைஞர் தன்னுடைய பணியிலே கொடி கட்டி பறப்பார். பதினோராவது இடம் என்று சொல்லப்படுகின்ற viruchagam த்திலே சுக்கிரன் பத்துக்குரியவர் வீற்றிருந்தால் செய்தொழிலே லாபம் வரும். எதை தொட்டாலும் பொன்னாகும். அரசு துறை, குறிப்பாக தகவல் தொழில்நுட்பம், ஒரு சிலர் வெளிநாடு சென்று சாப்ட்வேர் தொழிலில் ஈடுபடுவர். இன்டீரியர் டெக்கரேஷன், கம்ப்யூட்டர், ஹோட்டல் லாபம் தரும், ஹோட்டல் சிறப்பு தரும். பன்னிரெண்டாவது இடம் என்று மகர லக்னத்துக்கு சொல்லப்படுகின்ற அந்த தனுசிலே சுக்கிரன் வீற்றிருந்தால் அது சிறப்பு அல்ல. சொந்த தொழில் கூடாது. நிதி நிறுவனங்கள், வட்டி தொழில் இறங்கி பிரச்சனையில் சிக்கிக் கொள்வீர்கள். எனவே தவிர்ப்பது நல்லது. ஒரு சிலர் வெளிநாடு சென்று பொருள் ஈட்டுவீர். நாளைய தினம் கும்ப லக்னம். அந்த கும்ப லக்னத்துக்கு பத்துக்குரிய செவ்வாய் எங்கெங்கெல்லாம் இருந்தால் என்னென்ன பலன் என்பதை விரிவாகும் விளக்கமாகும் நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சனி சுக்கிரன் சேர்க்கையால் உருவாகும் அர்த்த கேந்திர யோகம். மகரம் உட்பட மூன்று ராசிகளுக்கு காத்திருக்கும் நற்பலன்கள். சனி சுக்கிரன் அர்த்த கேந்திர யோகம் எனப்படுவது சனி மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகங்கள் நாற்பத்தி ஐந்து டிகிரி கோணத்தில் சந்திக்கும் பொழுது உருவாகும் ஒரு ராஜ யோகம் ஆகும். குறிப்பிட்ட இந்த யோகத்தின் தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் தனித்துவமான பலன்களை அளிக்கக்கூடியது. குறிப்பாக ஒரு சில ராசிக்காரர்களுக்கு தொழில் நிதி சார்ந்த ஆதாயங்களை அளிக்கிறது. குடும்ப உறவிலே மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கிறது. சனி சுக்கிரன் அர்த்தகேந்திர யோகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒவ்வொரு ராசியிலும் சுமார் இரண்டரை ஆண்டு வரை பயணிக்கும் சனி பகவான் கடந்த மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மீன ராசியிலே சஞ்சரித்தார். தொடர்ந்து மற்ற கிரகங்களோடு அவ்வப்பொழுது இணைந்த mesham முதல் meenam வரை உள்ள பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு அவரவர் கர்ம வினைக்கு அடிப்படையிலே கலவையான பலன்களை அளித்து வருகிறார். தற்பொழுது மீன ராசியிலே பயணித்து வரும் சனி ஜூன் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை பதினொன்று நாற்பத்தி மூணு மணி அளவில் சுக்கிரனுடன் நாற்பத்தி அஞ்சு டிகிரி கோணத்திலே தொடர்பு உண்டாக்கி அர்த்த கேந்திர யோகத்தை உண்டாக்குகின்றார். வேத ஜோதிடத்திலே ராஜ யோகமாக கருதப்படும் இந்த அர்த்த கேந்திர யோகம் தாக்கம் mesham, rishabam மற்றும் makaram ஆகிய மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலே எதிர்பாராத மாற்றங்களை கொண்டு வர உள்ளது. குறிப்பாக அவர்களின் பொருளாதார நிலை, உடல் நிலையிலே நல்லதொரு முன்னேற்றத்தை கொண்டு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேஷ ராசி. முதலிலே மேஷ ராசி இந்த அர்த்தகேந்திர யோகம் மன வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கிறது. கணவன் மனைவி இடையே நீடித்த பிரச்சனைகள், மனக்கசப்புகள் முடிவுக்கு வரும். இருவருக்கும் இடையே பரஸ்பர புரிதல் உண்டாகி ஒரு இணக்கமான உறவை உண்டாக்குவார். அர்த்தகேந்திர அர்த்த கேந்திர யோகத்தின் தாக்கம் மேஷராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டிலே மாற்றத்தை உண்டாக்குகின்றார். இந்த மாற்றமானது மேஷராசிக்காரர்கள் வாழ்க்கையில் காணப்பட்ட பல சவால்களை முடிவுக்கு கொண்டு வரும். குறிப்பாக தொழில் வளர்ச்சியிலே கண்ட தடைகள் நீங்கி முன்னேற்றம் காண்பீர்கள். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களும் நேரத்தை மகிழ்ச்சியாய் செலவிடுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். நட்பு வட்டாரம் விரிவடையும். குறிப்பாக பணியிடத்தில் நண்பர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும். பணியிடத்தில் போதுமான வாய்ப்புகள் கிடைக்கும். வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். விளையாட்டு துறையிலே இருப்பவர்களுக்கு இது ஒரு சாதகமான காலமாய் இருக்கும். தங்கள் லட்சியங்கள் அடைவதற்கு தேவையான வாய்ப்புகள் பல கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். நாள் நாட்பட்ட உடல் நல பிரச்சனைகளிலிருந்து சற்று நிவாரணம் காண்பீர்கள். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும் நிலையில் இலக்கை அடைய கடின உழைப்பு அவசியமாகும். எனவே உண்மையான உழைத்து அதற்கு உரிய பலனை காண வேண்டும். அடுத்தது ரிஷபராசி. சனி சுக்கிரன் சேர்க்கையால் உண்டாகும் இந்த அர்த்தகேந்திர யோகம் அதிர்ஷ்டத்தை கொண்டு வருகிறது. குறிப்பாக பணியிடத்திலே நற்பலன்களை காண்பார். உயர் அதிகாரிகளுடன் நல்ல உறவுகள் உண்டாகும். மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு பணியிலே சிறந்து விளங்க உதவி செய்யும். உங்கள் முயற்சிகள் பாராட்டப்படும். உழைப்புக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். கல்வித்துறையிலே பணியாற்றும் நபர்களுக்கு இது ஒரு சாதகமான காலமாய் இருக்கும். மாணவர்கள் தங்கள் கல்வியிலே சிறந்து விளங்கும் காலமாய் இது இருக்கும். உயர்கல்விக்காக போட்டித் தேர்வு எழுதி காத்து கொண்டிருக்கும் மாணவர்கள் சாதகமான முடிவை எதிர்பார்க்கலாம். உயர்கல்விக்காக வெளியூர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். உறவினர்கள், உடன் பிறந்தவர்கள் ஆதரவு கிடைக்கும். வீட்டில் சுபகாரியம் நடப்பதற்கான யோகம் காணப்படுகிறது. தொழில் முனைவோர் தங்கள் திட்டங்களை செயல்படுத்த வேண்டிய காலம் இது. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். தொட்டதெல்லாம் வெற்றியில் முடியும். கடன் தொல்லைகள் நீங்கும். புதிய கடன்கள் வாங்குவது கூடாது. தொழில் வளர்ச்சிக்கு உடன் பிறந்தவர்கள் பண உதவி செய்வார்.
வாழ்க்கை சார்ந்த முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன் உங்கள் வாழ்க்கை துணையுடன் ஒரு முறை ஆலோசனை செய்வது நல்லது. அடுத்தது மகர ராசி. இது மூன்றாவது ராசியாக இருக்கிறது. சனி சுக்கிரனின் சேர்க்கையால் உண்டாகும் இந்த அர்த்த கேந்திர யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கிறது. திருமணம் முடியாதவர்களுக்கும் தடைகள் நீக்கும், நல்ல வரன்கள் கிடைக்கும், விரைவில் திருமணம் முடிக்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. குடும்ப உறவுகளுக்கு இடையே நீடித்து வந்த சொத்து பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பூர்வீக சொத்து விஷயத்திலே ஆதரவான முடிவு கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஒரு இணக்கமான உறவு உண்டாகும். தொழில் வளர்ச்சிக்கு உதவும் வழிகளை கண்டறிவீர்கள். வியாபாரத்தில் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வீர்கள். பணியிடத்தில் உங்கள் பணிகள் பாராட்டப்படும். சிறந்த ஊழியர் எனும் பெயர் பெறுவதற்கு வாய்ப்பு உள்ளது. கூடுதல் பொறுப்பு கிடைக்கலாம். ஊதிய உயர்வும் கிடைக்கலாம். முதலீடுகள் வழியாக போதுமான லாபம் கிடைக்கும். பொருளாதார நிலை மேம்படும். சமுதாயத்தில் உங்கள் அந்தஸ்து உயரும். உறவினர்கள் மத்தியிலே நல்ல பெயர் கிடைக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ. கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே அனைத்து ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி பலாபலன்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து கேட்டு நீங்கள் ஜோதிட நற்பலனை பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் இந்த பகுதியில் தான் வெளிவருகிறது. அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே ஆறு அற்புதமான பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. இதே பகுதியில்தான் வருட பலன், மாத பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் வெளியிடப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ. இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய அந்த பகுதி கடைசி பகுதி, ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும், எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் கூடுதலாக நாம் கவனிக்க இருக்கின்றோம். இப்பொழுது ஒரு ராசிக்கு பிறகு இன்னொரு ராசி என்ற முறையிலே ஒன்றன் பின் ஒன்றாக நாம் அனைத்து ராசிகளுடைய பலாபலனையும் பெற இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அதிர்ஷ்டகரமான நாள். இன்று நீங்கள் எடுக்கும் புது முயற்சிகள் வெற்றி பெற வெற்றிகரமாய் நிறைவேறும்.
தொடங்கிய காரியங்கள் அனுகூலமாய் முடியும். உங்களுடைய முயற்சிக்கு வாழ்க்கை துணை பக்கபலமாய் இருப்பார். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்பு உண்டு. சகோதர வகையிலே எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். பங்குதாரர்களும் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாள் இன்று. நீங்கள் எடுக்கும் புது முயற்சியில் வெற்றிகரமாய் நிறைவேறும். தொடங்கிய காரியங்கள் அனுகூலமாய் முடியும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்களுடைய முயற்சிக்கு வாழ்க்கை துணை பக்கபலமாய் இருப்பார். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். பங்குதாரர்கள் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். ரிஷபராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சொன்ன சொல்லை காப்பாற்ற துடிப்புடன் செயல்படுவீர்கள். உறவினர்கள் நண்பருடன் மனம் விட்டு பேசுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். முயற்சிகள் பலிதமாகும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொன்ன சொல்லை காப்பாற்ற துடிப்புடன் செயல்படுவீர்கள். உறவினர்கள் நண்பர்களுடன் மனம் விட்டு பேசுவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களை மாற்றுவீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். முயற்சிகள் பலிதமாகின்றன. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். சிலருக்கு பிள்ளைகள் மூலம் பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணையால் செலவு ஏற்படும். மற்றவர்களும் வீண் விவாதம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. தந்தையின் உடல் நலத்திலே கவனம் செலுத்தவும். பணி சுமை குறையும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். ஆனால் பணியாளர்களின் பிரச்சனை ஏற்படும். பங்குதாரர் எதிர்பார்த்த உதவி கிடைப்பது தாமதமாகும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். சிலருக்கு பிள்ளைகள் மூலம் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணையால் செலவுகள் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்களும் வீண் விவாதம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. தந்தையின் உடல் நலத்திலே கவனம் செலுத்தவும். பணி சுமையில் குறையும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். ஆனால் பணியாளர்களால் பிரச்சனைகள் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பங்குதாரர்களும் எதிர்பார்த்த அந்த உதவி தாமதமாகும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கம்பீரமாய் பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். தாய் வழி உறவினர்கள் மதிப்பார். சுப நிகழ்ச்சிகளாலும் விருந்தினர்கள் வருகையாலும் வீடு களை கட்டும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். வெற்றி பெறுகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கம்பீரமாய் பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். தாய் வழி உறவினர்கள் மதிப்பார். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சுப நிகழ்ச்சிகளை விருந்தினர் வருகையால் வீடு களை கட்டும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். ஆயிலும் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். வெற்றி பெறுகின்றன. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மோதல்கள் விலகும். தடைப்பட்ட வேலைகளை விரைந்து முடிப்பீர்கள். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உதவி கிடைக்கும். நல்லன எல்லாம் நடக்கும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மோதல்கள் விலகும். தடைப்பட்ட வேலைகள் விரைந்து முடிப்பீர்கள்.
பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உதவி கிடைக்கும். நல்லனையெல்லாம் நடக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். சொந்த பந்தங்கள் சில கேட்ட உதவியை செய்வீர்கள். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். மனதிற்கு இதமான செய்தி வரும். வியாபாரம் செழிக்கும். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். தைரியம் கூடுகின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வார்கள். சொந்த பந்தங்களில் சில கேட்ட உதவியை செய்வீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். மனதிற்கு இதமான செய்தி வரும். வியாபாரம் செழிக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சவாலான வேலைகளையும் சாதாரணமாய் முடிப்பீர்கள். தைரியம் கூடுகின்றன. thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக நீடிப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருக்க வேண்டும். பிற விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சணை கட்டுப்படும் மட்டுப்படும். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். அழகும் இளமையும் கூடும். எதிர்பார்த்த இடத்தில் இருந்து நல்ல செய்தி வரும். பழைய பிரச்சனைகளை தீர்ப்பீர்கள். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். உற்சாகமான நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். அழகும் இளமையும் கூடும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். பழைய பிரச்சனைகளை தீர்ப்பீர்கள். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அலுவலகத்தில் மரியாதை கூடும். உற்சாகமான நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். குடும்பத்தில் உள்ள சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது வேற்று மதத்தோர் உதவுவார். வியாபாரத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரைகளை தருவார்கள். இனிமையான நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரைகளை தருவார்கள். இனிமையான நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புது முயற்சிகள் தள்ளி போய் முடியும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் உபத்திரத்தில் சிக்கிக் கொள்ளாது. வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் மற்றவர்கள் வேலையை சேர்த்து நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். இதனால் வேலை பளு அதிகரித்து காணப்படும். மொத்தத்தில் நிதானம் தேவைப்படுகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் உபத்திரத்தில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் மற்றவர்களுடைய வேலையை பார்த்து சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கும். அவிட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை பளு அதிகரித்து காணப்படும். மொத்தத்தில் நிதானம் தேவைப்படுகின்ற நாள்.
கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். சாதிக்கின்றன. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்த உங்களால் பயனடைந்தவர் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். சாதிக்கின்றன. மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் உள்ள உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். அலுவலகத்தில் சக ஊழியர்களும் அதிகாரிகளும் செல்வாக்கு கூடும். அமோகமான நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ள உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் சக ஊழியர்களும் அதிகாரிகளும் செல்வாக்கு கூடும். அமோகமான நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.